அண்மை செய்தி. பிரதமர் நரேந்திர மோடியின் புதிய இந்தியாவில் டிஜிட்டல் வழிப்பறி நடந்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் விமர்சனம் செய்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சிவராமன் இணைப்பில் உள்ளார். சிவராமன், இது குறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. அதாவது அணியார் தனியார் ஆங்கில நாளேட்டில் ஒரு முக்கிய தகவலானது வெளி வெளியாகியிருக்கிறது. இதில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பார்த்தோமேயானால் வங்கிகளில் குறைந்தபட்ச பேலன்ஸ் பராமரிக்காத வாடிக்கையாளர்களிடமிருந்து இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் பணமானது வசூல் செய்யப்பட்டிருப்பதாக அந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான அந்த வரியானது ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கோடியானது தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாகவும் மற்றொரு ஆங்கில நாளேட்டில் வெளியாகியிருக்கிறது. இதை இரண்டையும் பதிவிட்டு ட்விட்டரில் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கிய பதிவினை வெளியிட்டிருக்கிறார். மோடி மோடி அவர்களின் டிஜிட்டல் இந்தியாவில் புதிய வழிப்பறியாக இது போன்ற வழிப்பறிகள் நடந்து வருவதாக அவர் ஒரு ட்விட்டர் பதிவை வெளியிட்டிருக்கிறார். ஒவ்வொரு வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் என்று எளிய மக்களின் ஆசைகளை தூண்டி ஆட்சிக்கு வந்தவர்கள் செய்தது என்ன என்று கூறி அந்த பதிவை அவர் வெளியிட்டிருக்கிறார். சிறுக சிறுக சேர்த்த பணத்தை எல்லாம் செல்லாதாக்கி வங்கிகளில் வரிசையில் நிற்க வைத்து வதைத்தார்கள். அதே போன்று சுருக்கு பையில் இருக்கும் பணத்தை பறித்துக் கொள்ளும் ஆட்சியாக மினிமம் பேலன்ஸ் இல்லை என அபராதம் விதித்ததை இருபத்தி ஓராயிரம் கோடிக்கு மேல் ஏழைகளிடமிருந்து பணத்தை வசூல் செய்திருக்கிறார்கள். கார்பரேட்டுகளுக்கு பல லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. கார்பரேட் வரியை முப்பது விழுக்காட்டிலிருந்து இருபத்தி இரண்டு விழுக்காடாக குறைத்து வந்து தற்பொழுது உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான கோடிகளை வரிசையாக அள்ளி தந்துவிட்டு அதை ஈடுகட்ட மனதில் ஈரமே இல்லாமல் ஏழைகளிடமிருந்து இப்படி டிஜிட்டல் வழிப்பறி செய்வது வந்து சரியா என கேட்டு அவர் தனது ட்விட்டர் வாயிலாக இந்த பதிவினை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக மக்களவை தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்து பாஜக மற்றும் திமுக இரண்டு கட்சிகளுமே பரஸ்பர குற்றச்சாட்டுகளை வைத்து வருகின்றனர். குறிப்பாக பாஜகவானது கட்சித்தீவு விவகாரத்தை எடுத்து தற்பொழுது ஒரு பேசு பொருளாக பேசி வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது திமுகவானது இது இது போன்ற வந்து மினிமம் பேலன்ஸ் இது போன்ற வங்கிகளில் பராமரிப்பு தொகை இல்லை என்று கூறி இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் வந்து பாஜக அரசு எடுத்திருப்பதை தற்பொழுது கையில் எடுத்து அதை விவாத பொருளாக மாற்றுவதற்கு தற்பொழுது திமுக முன்னெடுத்திருக்கிறது. இதை ஒவ்வொரு பிரச்சார கூட்டங்களிலுமே முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பெரிய பேசு பொருளாக மாற்றுவதற்கு தற்பொழுது முன்னெடுப்புகளை எடுத்து வருகின்றனர்.